நேத்துக்கு வீடியோலாம் ஷூட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த செய்தியை பார்த்தேன். துணைவேந்தர் நியமனம் சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை. பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கிய சட்டப்பிரிவுக்கு இடைக்கால தடை. நெல்லையை சேர்ந்த வெங்கடாச்சலபதி தாக்கல் செய்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. அதிரடி உத்தரவு. அரசின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் தடை விதித்து நீதிபதிகள் GR Swaminathan, V Lakshmi Narayanan அமர்வு உத்தரவு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் எனக்கே பக்குன்னு இருக்கே. அப்போ திமுகவுக்கு, திமுக தலைவர்களுக்கு, திமுக நிர்வாகிகளுக்கு, திமுகவின் தற்கொலை ஊபிஸ்களுக்கு அவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கும்ல. ஆளுநருக்கு எதிராக வந்த இந்த ஒரு தீர்ப்பை வச்சுக்கிட்டு சொந்த கட்சிக்காரங்களே, அதாவது இந்த திமுக இருக்கக்கூடியவர்களை என்ன பண்ணியிருந்தாங்க, தமிழகத்துல பல இடங்கள்ல லட்ச லட்சமா செலவு பண்ணி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழாலாம் நடத்தியிருந்தாங்க. திக தலைவர் ஓசி சோறு வீரமணி இருக்கார் இல்லையா, அவரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த விஷயத்தை பாராட்டி செங்கோலா வேற கொடுத்திருந்தாரு. நம்ம திமுக காரங்க முழுசா 3 மாசம் கூட சந்தோஷமா இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அதுக்குள்ள இந்த ஒரு விவகாரத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்து மறுபடியும் இந்த திமுக காரங்களை ஆழ்ந்த துக்கத்துக்குள்ள அழுத்திட்டாங்க. இந்த புதிய தலைமுறை, சன் நியூஸ், கலைஞர் செய்திகள், இன்னும் ஒரு சில தமிழக ஊடகங்கள் ஊடகமா இருந்துகிட்டு ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்திருக்காங்க. இந்த விவகாரம் குறித்தான செய்தியை நியூஸ் கார்டா போட்டிருக்காங்க இல்லையா, இந்த நியூஸ் கார்டுல ஒரு மோசமான வேலையை பார்த்து வச்சிருக்காங்க. திமுகவிற்கு எதிராக வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு இருக்கு இல்லையா, இந்த தீர்ப்பை வழங்கின 2 நீதிபதி அவர்களுடைய போட்டோவை போட்டு இந்த நியூஸ் கார்டை போட்டிருக்காங்க. அதுவோ அந்த 2 நீதிபதிகள் பட்டையும் ஸ்ரீசரணமும் போட்டிருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய போட்டோஸா செலக்ட் பண்ணி இந்த நியூஸ் கார்டுல போட்டு வச்சிருக்காங்க. இந்த திமுக காரங்க சும்மாவே திமுகவிற்கு எதிராக ஏதாச்சும் தீர்ப்பு வந்ததுன்னா அவங்க பண்ற முதல் வேலையே என்ன தெரியுமா? அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதி யாரு, அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்றத கண்டுபிடிச்சு நீதிபதியையும் அவங்க சார்ந்த சமூகத்தையும் கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருப்பாங்க. அதுவே திமுகவிற்கு ஆதரவாக, திமுகவிற்கு சாதகமாக ஏதாச்சும் தீர்ப்பு வந்ததுன்னா நீதி வென்றது, நியாயம் வென்றது, இதுதான் திராவிட மாடலின் சாதனை அப்படின்ற மாதிரி அப்படியே உல்டாவா மாத்தி பேசுவானுங்க. துணைவேந்தர் விவகாரத்துல தீர்ப்பு வழங்கின நீதிபதியுடைய போட்டோஸ போட்டு இந்த நியூஸ் கார்டை இவனுங்க போடுறானுங்கன்னா இவனுங்களுக்கெல்லாம் எவ்வளவு திமிரு, எவ்வளவு தெனாவட்டு இருக்கும். இவனுங்களாம் இப்படி பண்ணுவானுங்கன்னு தெரிஞ்சேதான் இந்த ஊடகங்கள் இது மாதிரி நீதிபதி அவருடைய புகைப்படத்தை இந்த நியூஸ் கார்டுல போட்டு வச்சிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி எல்லா திமுக தற்கொலை ஊபிஸ்களும் நீதிபதி அவர்களையும் நீதிபதி அவர்கள் சார்ந்த சமூகத்தையும் அவ்வளோ தரம் தாழ்ந்து பேசிட்டு வரானுங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி திமுகவின் முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவரு சைவம் குறித்தும் வைணவம் குறித்தும் என்ன பேசியிருந்தாரு? பட்டைனா நாமம்னா அப்படிலாம் கொச்சையா பேசினாரா? இப்போ இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதிகள் யாரு? இதுக்குதான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்னு சொல்றது. இன்ஸ்டன்ட் கர்மான்னு ஏகப்பட்ட வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா பாலிடிக்ஸ்ல இன்ஸ்டன்ட் கர்மாவை பார்த்திருக்கீங்களா? அதுதான் இது. திரு பொன்முடி அவர்கள் சைவம் குறித்தும் வைணவம் குறித்தும் அந்த மாதிரி மோசமா பேசினதுக்கு ரொம்ப அனுபவிச்சிட்டாரு. அவருடைய பதவியே கூட அவரை விட்டு போயிடுச்சு. ஆனா இந்த திமுக ஊபிஸ்கள் பொன்முடி சொன்ன அந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எப்படிலாம் பேசினானுங்க, என்னென்னலாம் பேசினானுங்க, சைவம் வைணவம் சொல்லி எப்படிலாம் நக்கல் அடிச்சானுங்க.
இப்ப பாருங்க, சைவமும் வைணவமும் ஒன்னா சேர்ந்து இந்த தற்குறி ஊபிஸ்களை கதற விடுறாங்க. கடவுள் இருக்கான் குமாரு, கடவுள் இருக்கான்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த துணைவேந்தர் நியமன வழக்கு இருக்கு இல்லையா, இது குறித்து கொஞ்சம் நாம தெளிவா பார்க்கலாம். தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கி தமிழக அரசு நிறைவேற்றிய சட்டத்துக்கு உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு இருக்கிற சிறப்பு அதிகாரத்தை யூஸ் பண்ணி தமிழக அரசு சார்பாக அவங்களுக்கு ஆதரவாக ஒரு ஒப்புதலை கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து துணைவேந்தர்கள் தொடர்பான சட்டங்களை தமிழக அரசு அரசிதழில் வேற வெளியிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சட்டத்திற்கு எதிராக திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடாச்சலபதி அப்படின்றவரு, பேரை பாத்தீங்களா, வெங்கடாச்சலபதி, அவரு சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதிகள் இந்த ஒரு மனுவுக்கு தமிழக அரசு பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ தமிழக அரசு சார்பாக ஆஜராயிருந்த தலைமை வழக்கறிஞர், அவர் பேரு PS Raman, அவர் என்னென்னலாம் சொல்லியிருந்தாருன்னா, அவர் சொன்ன விஷயங்களை நான் உங்களுக்கு அப்படியே போடுறேன் பாருங்க. தமிழக அரசின் சட்டங்களுக்கு தடை கோரிய மனுவுக்கு பதிலளிக்க அரசு தரப்புக்கு அவகாசம் வழங்க வேண்டும். சட்டங்கள் அரசிதழில் வெளியிட்ட பிறகு மொத்தமுள்ள 10 பல்கலைக்கழகங்களில் 2 பல்கலைக்கழகங்களுக்கு மட்டுமே துணைவேந்தர் தேடுதல் குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழு விண்ணப்பங்களை வரவேற்று விளம்பரம் வெளியிட்டுள்ளது. அதுவும் ஜூன் 10ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க கூறப்பட்டுள்ளது. அதனால் தடை கோரிய வழக்கில் பதிலளிக்க அரசு தரப்புக்கு அவகாசம் வழங்க வேண்டும். அதாவது இப்போ இவங்க போட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு மனுவுக்கு எங்களால பதில் சொல்ல முடியாது. நாங்க பதில் சொல்லணும்னா நாங்க கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணணும், அதனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது, அதனால இந்த ஒரு மனுவுக்கு எங்களால இப்போ பதில் சொல்ல முடியாது அப்படின்றதான் சுத்தி வளைச்சு இங்க சொல்றாங்க. இவரை தொடர்ந்து தமிழக உயர்கல்வித்துறை தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், திமுகவின் எம்பியாவும் இருக்கிறார் அவரு வேற யாரும் கிடையாது, வில்சன் இருக்கார் இல்லையா, அவரு தான். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, துணைவேந்தர் நியமனம் தொடர்பான பல்கலைக்கழக மானிய குழு விதிகளை எதிர்த்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதனால் இந்த வழக்குகளை உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றக் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கை அவசரமாக விசாரிக்க எந்த அவசியமும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மனுதாரர் அரசியல் உள்நோக்கத்துடன் இந்த வழக்கை தாக்கல் செய்திருக்கிறார். தடை கோரிய மனுக்களுக்கு பதிலளிக்க அவகாசம் தராமல் விசாரிப்பது முறையற்றது, நியாயமற்றது, அநீதியானது, வானம் இடிந்து விழுந்து விடாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கடுமையாகவே அந்த ஒரு நேரத்துல அவர் வாதாடி இருக்காரு. ஓஹோ, இந்த ஒரு வழக்க போட்டதே தமிழக பாஜக தானா? சபாஷ், உண்மையாலே நாம அவங்கள பாராட்டியே ஆகணும். என்னதான் திமுக தரப்பு வழக்கறிஞர்கள், ஐ மீன் திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் இவ்வளவு கடுங்கோபமா அங்க வாதங்கள் பிரதிவாதங்கள் எடுத்து வச்சிருந்தாலும் நீதிபதிகள் என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு தரப்பு இருக்கு இல்லையா, எதிர் தரப்பு, அவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டிருந்தாங்க. மனுதாரர் தரப்புல இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பல்கலைக்கழகங்களை அரசியல் சக்திகளிடமிருந்து பாதுகாக்கவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் துணைவேந்தர் நியமிக்கும் நடைமுறை துவங்கப்பட்டுவிட்டது. துணைவேந்தர்கள் நியமனம் தொடர்பான பல்கலைக்கழக மானிய குழு விதிமுறைகளுக்கு முரணாக சட்டம் இயற்றப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு திமுக தரப்பு வழக்கறிஞர், திமுக அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழக சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு உச்ச நீதிமன்றத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு அமலுக்கு வந்துள்ளது. பல்கலைக்கழக மானிய குழு சட்டத்தில் சில அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. தேடுதல் குழு நியமித்தது பல்கலைக்கழக மானிய குழுவின் அதிகாரத்துக்கு உட்பட்டது அல்ல. பல்கலைக்கழக மானிய குழு விதிகளை விட தமிழக அரசின் சட்டம் மேலோங்கி நிற்கும் அப்படின்ற மாதிரி இங்கேயும் பாத்தீங்கன்னா இது மாதிரிதான் பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த வழக்கு விசாரணையின் போது நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்னன்னா, உண்மையிலேயே அது எல்லாமே பயங்கர காமெடியா இருந்தது. மனுதாரர் இது மாதிரி ஒரு மனுவை போட்டிருக்காங்க இல்லையா, அதுக்கு பதில் சொல்லுங்க, உங்களுடைய தரப்பு வாதத்தை முன்னெடுத்து வைங்கன்னா திமுக தரப்புல இருக்கக்கூடியவர்கள், திமுக அரசு தரப்புல இருக்கக்கூடியவர்கள், எங்களால் இப்போ பதில் சொல்ல முடியாது, எங்களால இப்ப வாதத்தை முன்னெடுத்து வைக்க முடியாது, பிரதிவாதம்லாம் எங்களால பண்ண முடியாது, நீங்க திடீர்னு வந்து பேச சொன்னா நாங்க எங்கிருந்து போய் பேசுறது, நாங்க ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ண வேணாமா, எங்களுக்கு கால அவகாசம் வேணும், எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா டைம் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. நீங்க வாதம் பிரதிவாதம் பண்ணுங்கன்னா அதுக்கும் டைம் கேக்குறாங்க, சரி பதில சொல்லுங்கன்னா அதுக்கும் டைம் கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம லாஸ்டா ஒரு அல்டிமேட்டான சம்பவம் நடந்தது. இந்த விசாரணையை நடத்தக்கூடாது, இந்த விசாரணையை நீங்க தள்ளி வைக்கணும் அப்படின்ற மாதிரி திமுக அரசு சார்பு வழக்கறிஞர்கள் கேட்டிருந்திருக்காங்க. இத மாதிரி திமுக தரப்பு வழக்கறிஞர்கள் சொன்னதை கேட்ட உடனே நீதிபதிகளுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. ஃபேஸ் டு ஃபேஸ் சொல்லிட்டாங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க முடியாது, இந்த விசாரணை எல்லாம் தள்ளி வைக்க முடியாது, என்ன இருந்தாலும் நீங்க இப்பயே சொல்லுங்க, அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இப்பயே நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா திமுக எம்பியும் வக்கீலுமான திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த இடைக்கால தடை கோரிய மனுவை விசாரித்தால் வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றக்கூடிய மனு செல்லாததாகிவிடும், முக்கிய ஆதாரங்கள் மறைக்கப்பட்டுள்ளன, நாளை 2 மணி நேரம் அவகாசம் வழங்க வேண்டும், தேடுதல் குழு நியமனத்தை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யவில்லை, துணைவேந்தரை நியமிக்கும் அதிகாரத்தை வேந்தரிடம் இருந்து எடுத்து அரசுக்கு வழங்கியதை எதிர்த்து மட்டுமே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, ஆளுநரை பல்கலைக்கழக வேந்தர் என்ற நிலையில் இருந்து நீக்கவில்லை, ஆளுநரை பல்கலைக்கழக வேந்தர் என்ற நிலையில் இருந்து நீக்கவில்லை, துணைவேந்தர் நியமன அதிகாரம் மட்டுமே அரசுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஆனா நம்முடைய ஊபிஸ்கள் என்ன சொல்லிட்டு இருந்தானுங்க, என்னெல்லாம் கத்திட்டு இருந்தானுங்க, ஆளுநர் அவர்களை எவ்வளவு மோசமா இந்த ஒரு விஷயத்தை வச்சு பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா இங்க நம்முடைய திமுக எம்பியும் திமுக தரப்பு வழக்கறிஞருமான திரு வில்சன் அவர்கள் என்ன சொல்றாரு, ஆளுநரை பல்கலைக்கழக வேந்தர் என்ற நிலையிலிருந்து நீக்கவில்லை, துணைவேந்தர் நியமன அதிகாரம் மட்டுமே அரசுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
மனுவுடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அரசிதழ் தவறானது. இந்த அரசிதழ் ஜோடிக்கப்பட்டது, உண்மையானது அல்ல. இது மனுதாரருக்கு எப்படி வந்தது என விசாரிக்க வேண்டும். அவசரமாக விசாரிக்க வேண்டும் என எந்த காரணங்களும் மனுவில் தெரிவிக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரிலாம் நம்முடைய வில்சன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனா நம்முடைய ஊபிஸ்கள் என்னெல்லாம் கத்திட்டு இருந்தானுங்க, எப்படிலாம் பேசிட்டு இருந்தானுங்க, ஊர் ஊரா ஊர் ஊரா போஸ்டர் அடிச்சு ஒட்டி இருந்தானுங்க. ஆளுநர் அவர்களுக்கு எதிராக ஊர் ஊரா போஸ்டர் அடிச்சிருந்தானுங்க. இத மாதிரி இந்த வழக்கினுடைய வாதங்கள் பயங்கரமா போயிட்டு இருந்தது. மாறி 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 பேசிட்டு இருந்தாங்க. இந்த எல்லா விஷயத்தையுமே அமைதியா பொறுமையா கேட்ட நீதிபதிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்ட பிரிவுகளுக்கு இடைக்கால தடை அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு தீர்ப்பை கேட்ட உடனேயே திமுக தரப்பு வழக்கறிஞர்களுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சு. எப்பொழுதும் போல அவங்க பயங்கரமா கத்திட்டு தான் இருந்தாங்க. நாங்க மேல்முறையீட்டுக்கு போவோம், நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம், நாங்க அங்க போயிட்டு எங்களுக்கு தேவையான நீதியை வாங்கிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய இந்த தற்கொலை ஊபிஸ்களை பத்தி சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லாவே தெரியும். அவனுங்க பாவங்க, இந்த நாய்க்கு வால் அறுந்து போச்சுன்னா கத்தும் பாத்தீங்களா, அத மாதிரி கத்தி கத்தி கதறி துடிச்சிட்டு இருந்தானுங்க. அடே ஊபிஸ், கத்தி அழுங்கடா, கதறி அழுங்கடா, ஓன் அழுங்கடா, ஒப்பாரி வச்சு அழுங்கடா. இப்போ தமிழக ஊடக பொறுக்கிகளை கொஞ்சம் நம்ம கவனிக்கலாம். இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்களேன். திமுக முன்னாள் நிர்வாகிக்கு முன்ஜாமீன். இளம்பெண் அளித்த புகாரில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி தெய்வ செயலுக்கு முன்ஜாமீன். தெய்வ செயல் அவரது மனைவிக்கு முன்ஜாமீன் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. புதிய தருதலை, இந்த தீர்ப்பை கொடுத்த நீதிபதியுடைய பெயரை ஏன்டா இதுல மென்ஷன் பண்ணல, ஏன்டா அவருடைய போட்டோவை இந்த நியூஸ் கார்டுல போடல? திமுகவிற்கு எதிராக வரக்கூடிய தீர்ப்புக்கு மட்டும் நீதிபதி யாரு, அவர் பெயர் என்ன, அவங்களுடைய போட்டோஸ் என்ன சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த சின்ன நியூஸ் கார்டுல போட்டு அடைக்கிறீங்களே, இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதியோட பெயரையும் அவருடைய போட்டோஸையும் ஏன்டா போடல? பாத்தீங்களா மக்களே, இதுதான் தமிழக எச்ச ஊடகவாதியோடைய லட்சணம். இவனுங்க புத்திய பாத்தீங்களா எவ்வளவு மட்டமா சீப்பா இருக்கு பாத்தீங்களா? இந்த உலகத்துல பல மடகரமான ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் டஃப் கொடுக்குற மாதிரி தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்க. இத மாதிரி ஒரு தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா திமுகவை சேர்ந்த ராஜீவ் காந்தி, முன்னாள் நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பியா இருந்த ராஜீவ் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்றதை பாருங்க. சுவாமிநாதன் மற்றும் லட்சுமி நாராயணன் இவாளுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொன்னாலும், உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னாலும், சட்டமன்றம் என்ன சட்டம் இயற்றினாலும் அவாள் வச்சதுதான் சட்டம், நீதி, தர்மம் எல்லாம். நான் சொல்லல, நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த திமுக தற்கொலை ஊபிசோடைய புத்தியே இதுதான், இவங்களுடைய மட்டமான கேடுகட்ட புத்தியே இதுதான். ஏதாச்சும் ஒரு விஷயம் இவங்களுக்கு எதிராக வந்ததுன்னா போதும், உடனே அவங்களுடைய சமூகம் என்ன சமூகம், அவங்க எப்பேற்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே நோண்டி நொங்கெடுத்து அதை வச்சு அவங்களுடைய சமூகத்தை வச்சு கொச்சையா பேசுவானுங்க. இவனுங்க தான் ஜாதி கிடையாது, பெரியார் எல்லா ஜாதியுமே ஒயிஸ்டாரு கீஸ்டாருன்னு சொல்லுவானுங்க. ஆனா இவனுங்க பண்ற முதல் வேலையே சமூகத்தை வச்சு பேசுறதுதான், அந்த ஜாதியை வச்சு தீட்டுறதுதான். இந்த ராஜீவ்காந்திக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். திமுகவுடைய தலைமை வக்கீல்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அவால் தான். யாரு? அவால் தான். இவங்களுடைய முக்கியமான கேசஸ்ல ஹேண்டில் பண்றது எல்லாமே அவால் தான். ஒண்ணு இல்ல, இப்போ இந்த இடி ரைடு எல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த இடி ரைடுக்கு எதிராக இவங்க தமிழக அரசு பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க. நேத்திக்கு அதுல ஒரு தீர்ப்பு ஒண்ணு வந்திருந்தது. அந்த தீர்ப்பானது திமுகவிற்கு சாதகமா வந்துட்டு இருக்கு. அந்த தீர்ப்பை கொடுத்ததும் அவால் தான். நேத்துக்கு இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா திமுக ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய எல்லா தற்குறிகளுமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரி பிராமண சமூகத்துக்கு எதிராக அவங்களை கொச்சப்படுத்துற மாதிரி தான் பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா இன்னைக்கு இந்த இடி விவகாரம் வந்திருந்தது இல்லையா, அந்த ஒரு தீர்ப்பை பார்த்துட்டு எல்லாருமே நீதி வென்றது, நியாயம் வென்றது, இதுதான் திராவிட மாடல் அரசு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. டேய் யாரா நீங்கெல்லாம், எங்கிருந்துடா வரீங்க? ரெண்டு தீர்ப்பு கொடுத்ததும் அவங்க தாண்டா, ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தாண்டா. உங்களுக்கு எல்லாம் மண்டல மூளை இருக்கா இல்லைன்னா வேற ஏதாச்சும் இருக்காடா? இந்த தீர்ப்புக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கனாலே உங்களுக்கே புரியும், இந்த திமுக ஆதரவாளர்களும் சொல்லிக்கக்கூடியவர்கள் எவ்வளவு கேடுகெட்ட தற்கூரிகளா இருக்கிறானுங்க அப்படின்றது உங்களுக்கு அப்பதான் புரியும். ராஜீவ்காந்தி போட்டிருந்த அந்த ஒரு ட்வீட்டை நீங்க பாத்தீங்க இல்லையா, அந்த ட்வீட்டுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு எனக்கும் ரொம்ப ஆசைதான். ஆனா என்னை விட நெட்டிசன்கள் பயங்கரமா பதிலடிகள் கொடுத்திருக்காங்க. செத்து போனவங்களுடைய பாட்டி இருப்பாங்க இல்லையா, அந்த பாட்டியெல்லாம் இழுத்து போட்டு நல்லா காரி துப்பி கழுவி ஊத்தி வச்சிருக்காங்க. ராஜீவ்காந்தி போட்ட அந்த ஒரு ட்வீட்டுக்கு கீழே வந்த ஒரு சில கமெண்ட்ஸ் மட்டும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை மட்டும் பாருங்களேன். முரளி கிருஷ்ணா அப்படிங்கிறவரு, ராஜாஜே போதும் பிரசாந்த் கிஷோரை போதும் நோக்கு நன்னா இருந்ததாடா அம்பி. ராஜாஜேயும் பிரசாந்த் கிஷோரையும் போது உங்களுக்கு எல்லாம் நல்லா இருந்ததாடா அப்படின்ற மாதிரி இவர் கேக்குறாரு. அடுத்ததாக இதை பாருங்க, கோகுல கிருஷ்ணன் அப்படின்றவரு, நீ வக்கீல் தானே, வாதாட போகாம இங்க என்னடா அழுக, நீ வக்கீலா இருந்துகிட்டு ஏன்டா நீ வாதாடவே போகல, ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு ஏன்டா அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. அவர் வக்கீல் தான், ஆனா திமுக காரங்களே அவருக்கெல்லாம் கேஸ் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அவருடைய லட்சணம் அப்படி. அடுத்ததாக இதை பாருங்க, சங்கி பிரின்ஸ் அப்படின்றவரு, நீ சோத்துல உப்பு போட்டு திங்கிற நாயா இருந்தா அவரை டேக்ஸ் செஞ்சிருப்ப, சோறு வரைக்கும் ஏன் போறீங்க, நீ முதல்ல ஆம்பளையா இருந்திருந்தானா அந்த ரெண்டு நீதிபதி அவர்களுடைய ட்விட்டர் ஐடியை நீ டேக்ஸ் செஞ்சிருப்ப அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கணும். இவன்லாம் எங்க சோறை திங்க போறான், எங்கேயாச்சும் ஓசியில தின்ட்டு போயிட்டு இருப்பான், இவனெல்லாம் போயிட்டு நீங்க சோத்துல உப்பு அது இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. இப்போ இதை பாருங்க, டிஜி மகேஷ் அப்படின்றவரு, உனக்கு அவால புடிச்சு ரெண்டு தூக்கம் வராதா அம்பி? கட்டுமரம் காலத்திலிருந்து அவளை புடிச்சு பூம்புறதே வேலையா போச்சு. கட்டுமரம் காலத்திலிருந்தே அவளை புடிச்சு பூம்புறதாவே போச்சு உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுகிறாரு. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. டாக்டர் சிங்கப்பட்டியன் PhD கேட்டா சூரியான் ஜாதிய ஒழிச்சிட்டான்னு உருட்டுறது, நடப்பது திராவிடிய மாடல் ஆட்சின்னு சீன் போடுறது. ஆனா இன்னும் அவால் அவால்னு கிடந்து இருக்கானுங்க கொத்தடிமைக அப்படின்ற மாதிரி கொஞ்சம் தரலோக்கலா இறங்கி கலாச்சி விட்டுருக்காரு. கடைசியாக மாஷா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்றிலிருந்து இன்று வரை காவேரி முதல் எல்லா சிக்கலுக்கும் நீதிமன்றத்துக்கு திமுக சார்பாக அனுப்பப்படுவது எல்லாம் இடஒதுக்கீடு வக்கீல். அதே நேரம் கனிமொழி வழக்கு என்றால் ராம் ஜெத்மாலினி, பால் நாரிமன் போன்ற அவா வக்கீல் எல்லாம் திமுக மேலிடத்தால் களமிறக்கப்படுவது ஏன்? யோசிடா டிராவிடியன் ஸ்டாக் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்டிருக்காங்க. அப்பா ராஜீவ்காந்தி, இவங்க கேட்கிற இந்த கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியுமா? சொல்லு, சொல்ல முடியுமா? நெட்டிசன்ஸ் காரி துப்புனதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இப்போ கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இருந்திருக்கும். அதனாலதான் அந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் உங்களுக்காக கொண்டு வந்தேன். உண்மையாலே இந்த திமுகவை நினைச்சா ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா இடி ரைடு தொடர்ந்து ரைடு பண்ணிட்டே இருக்காங்க. முக்கிய திமுக புள்ளிகள் எல்லாருமே சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவின் தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களை நாங்க கைது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இடி சொல்றதா தமிழக ஊடகவாதிகள் சொல்றாங்க. திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஊடகவாதிகளே சொல்றாங்க. ஒரு படி மேல போய் உதயநிதி ஸ்டாலின் வேற கைது செய்யப்படலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிறாங்க. அப்படியே நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு. தனம் தானே ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதங்கள் நடந்துட்டே இருக்கு. அந்த விஷயங்களை குறித்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் திமுக மீது குற்றச்சாட்டுகள் முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டுகளுக்கு திமுகவால பதில் அளிக்கவே முடியல, சுத்தமா பதில் அளிக்கவே முடியல. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈடியானது திமுக ஜால்ரா கூத்தாடிகளையும் சுத்தி வளைச்சிருக்காங்க. எல்லாருமே விசாரணை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த கூத்தாடிகள் வளரிடுவாங்க. திமுக என்னென்னலாம் பண்ணிருக்கு அப்படின்றத வளரி கொட்டிடுவாங்க. அப்படி இந்த கூத்தாடிகள் வளர்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அது திமுகவுக்கு தான் மிகப்பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். ஆல்ரெடி அவங்க 1008 பிரச்சனை இருக்காங்க. அதுல இந்த கூத்தாடிகள் வளர்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பிரச்சனை பூதாகரமா வெடிக்கும். அண்ட் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. கட்சிக்குள்ள முதற்கட்ட தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள பயங்கரமான சண்டைகள் போயிட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகளுக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கு. ஊழல் குறித்தான விசாரணைகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. அதே மாதிரி அதிக அளவுல சொத்து சேர்த்தாங்க சொல்லி ஏகப்பட்ட திமுக அமைச்சருடைய வழக்குகள் இப்போ ப்ராசஸ்ல வேற இருக்கு. இது மாதிரி திமுகவுக்கு எல்லா பக்கமும் அணை கட்டி கேட்டை போட்டு நல்லா நலங்கு வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல திமுகவுடைய வடிகட்டின தற்கொலை ஊபிஸ்கள் வேற, அவனுங்களால முட்டும் தர முடியல, முட்டு தராம இருக்கவும் முடியல. ரெண்டுத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. ஒரு பழைய பாட்டு இருக்கு, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமானு. அத மாதிரி திமுக ஆடின ஆட்டங்கள் கொஞ்சமா நஞ்சமா. அதுக்குதான் இப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு திமுக மற்றும் திமுகவுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே நல்லா அனுபவிச்சுட்டு வராங்க. என்ன பண்றது, பாக்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்குது. ஆனா நீங்க ஆடின ஆட்டம் நீங்க ஆடின ஆட்டம் என்ன? நீங்க ஆடின ஆட்டத்துக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான். சோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.